என்னடி?
மாமா, இத பாருங்க, மலர்ந்த செந்தாமரை போல இருக்க முகமானது இப்படி வாடி கருகந்து இருக்கிறது. என்ன ஆச்சு உனக்கு? என்னங்க சொல்லுங்க மாமா.
அப்படியா?
காரை ஓட்டுறாத, நான்
என்ன ஒன்று உரைத்தால் என் குறையை உன்னால மட்டும்தான் தீர்க்க முடியும்.
ஆமா,
தீர்த்திடுவியா?
உன்னோட குறையை நான் தீர்க்க வேண்டுமா?
உன்னால மட்டும்தான் முடியும்.
என்னால முடியும்?
ஆமா, உன்னால மட்டும்தான் முடியும்.
என்னால மட்டும்தான் முடியுமா?
ஆமாண்டிய.
அப்படி என்றால் அந்த குறையை என்கிட்ட சொல்லுங்க, இந்த கட்சியில தீர்த்து வைக்கிறேங்க.
அப்படியா? நான் யார் உனக்கு?
ஆமா. என்னங்க, நீங்க யார் தெரியுமா? என்னுடைய காதலன்.
காதல.
ஆமா,
எனக்கு ஒரு குறை என்றால் அது உன்னையும் சார்ந்தது.
சார்ந்தது.
எனக்கு ஒரு அவமானம் என்றால் அது உன்னையே சார்ந்தது.
அது என்ன சார்ந்தது? ஆமாங்க.
எனக்கு ஒரு அசிங்கம் என்றால் அது உன்னையே சார்ந்தது. அப்படி இருக்கும் பொழுது வெட்கப்பட்டு, வேதனைப்பட்டு, துன்பப்பட்டு, துக்கப்பட்டு, துயரப்பட்டு வந்திருக்கின்றேன்.
இப்பொழுது என்ன என்ன சொல்றீங்க மாமா?
உண்மைதான்.
அவமானப்பட்டு விட்டீங்களா?
ஆமா.
வெக்கப்பட்டீங்களா?
அதனால உண்மைதாண்டி.
வேதனைப்பட்டீங்களா? என்ன சொல்றீங்க?
ஆமா கற்சிலை.
யாரால எப்படி என்ன சொல்லுங்க?
என்ன தெரியுமா?
என்ன?
யாரால என்பதை விட நீ என்ன செய்ய வேண்டும் என்பதை உரைக்கின்றேன். அப்படி நீ செஞ்சினா என் துன்பமெல்லாம் பறந்து ஓடிவிடும்.
மாமா, அப்படி என்றால்
ஆமா, நான் சொல்வதை போல நீ செய்ய வேண்டும்.
நீ சொல்வதை நான் செய்ய வேண்டுமா?
அப்படி செய்து விட்டால் என் மனதிலே நிறைந்திருக்கும் துன்பமெல்லாம் காற்று போல் பறந்து ஓடிவிடும்.
அப்படியா?
ஆமா,
அப்படி என்றால் என்ன உரைங்க?
அப்படிதானே?
அந்த பொண்ணை கட்டிக்கிட்டே இருக்காங்க.